பொன் மான், The Golden Deer. ஒரு நாள் ஒரு அழகான தங்க நிற மான் காட்டில் சுறுசுறுப்பாக சுற்றிக் கொண்டிருந்தது. அதன் பொன்னிற உடல் அங்கிருந்த எல்லோரையும் வெகுவாக ஈர்த்தது. மானின் ஒளிவீசும் பொன் நிறத்தோல் காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளின் கவனத்தையும் ஈர்த்தது. குருவிகள், முயல்கள், வௌவால்கள் எல்லாம் அந்த மானின் அழகை பார்த்து அசந்து போனார்கள். ஆனால் மானின் அழகைக் காண வேட்டையாடி ஒருவன் தனது இடையில் இருந்து வெளிவந்து மானை பிடிக்க முயற்சித்தான். மானின் வேகத்தில் வேட்டையாடியிடமிருந்து தப்பிக்க அது பாறைகளையும் மரங்களையும் தாண்டி ஓடினது. வேட்டையாடி மானின் வேகத்தை சரியாக கணிக்க முடியாமல் திகைத்து நின்றான். விலங்குகளுக்கு பெரும் உத்வேகமாக இருந்தது. துணிவுடன் செயல்பட்டால் எந்த பிரச்சனையும் நாம் எதிர்கொள்ள முடியும் என விலங்குகள் உணர்ந்தன. இந்தக் கதையிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? அழகுக்கு மேல் தைரியம் முக்கியம். துன்பம் வந்தால் துணிவுடன் அதனை எதிர்கொள்ள வேண்டும். பொன் மான் காட்டில் மீண்டும் சுதந்திரமாக தன் வாழ்க்கையை வாழ்ந்தது. அவரது தைரியமும் துணிவும் எல்லா விலங்குகளுக்கும் உயர்ந்த பாடமாக இருந்தது.